உதயநிதி விரட்டியடிப்பு, எடப்பாடி திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியாக திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஆளும் கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆளும் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் ஆளும் கட்சியாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி இருநூறு தொகுதி வரைக்கும் இலக்கு என்பது வைக்கப்பட்டு அதன் மூலமாக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற வேலைப்பாடை திமுக தொண்டர்கள் மிக வேகமாக செய்து கொண்டிருக்கிறாங்க. புதிதாக உறுப்பினர் சேர்க்கையும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம், தமிழக மக்களை காப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த தலைப்பிலே சுற்றா சூறாவளி சுற்றுப்பயணம் என்பது செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுகவுடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் விரட்டி அடிக்கப்படுவார், தமிழக மக்களால் விரட்டி அடிக்கப்படுவார். கண்டிப்பாக அவர் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியிலே தோல்வியை சந்திப்பார். ஏன்னா அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே அதிமுக போன்ற மாபெரும் இயக்கங்களை, எங்களை போன்ற அனுபவம், அரசியல் அனுபவம் மிக்க தலைவர்களை அவர் விமர்சனம் செய்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் விமர்சனம் செய்து பேசுவதற்கு அவருக்கு அந்த அளவிற்கு அனுபவம் என்பது இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டனாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து ஒரு எம்எல்ஏ, ஒரு வார்டு உறுப்பினர், அந்த மாதிரி மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து பதவி பெற்றவரா உதயநிதி அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பி இருக்கிறார். இன்று துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் விரட்டி அடிக்கத்தான் போகிறார்கள் அப்படிங்கிற தகவலை எடப்பாடி பழனிசாமி ஆணித்தனமாக சொல்லி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் திமுகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே விரட்டி அடிக்கப்பட இருக்கிறது, அந்த இடத்திலே அதிமுக ஆட்சி அமைக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவலை எடப்பாடி பழனிசாமி மிக வேகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.